அனைவருக்கும் மாலை வணக்கங்க. நம்முடைய இயற்கையும் செயற்கையும் சேர்ந்து நமக்கு கிடைத்த பலன்கள் தான் இது. நம்ம கத்திரிக்காய் செடிக்கு என்ன உரங்கள் கொடுத்தோன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னுடைய பழைய வீடியோஸில். ரீசெண்டாக என்னென்ன கொடுத்தோன்னு சொல்லிட்டு இருந்தாலும் நான் கடைசியில் வீடியோ முடியும் பொழுது சொல்கிறேன் என்ன கொடுத்துருந்தேன், இப்போ எவ்வளோ பிஞ்சுகள் ஒவ்வொரு செடியிலையும் வந்திருக்குன்றதை பாருங்கள். கீழ் உரங்கள் என்ன கொடுத்துருந்தேன், மேல் உரமாக என்ன கொடுத்துருந்தேன்றதை இந்த வீடியோ லாஸ்ட்டில் வரைக்கும் நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக நான் சொல்லுவேன். நான் ஃபுல்லாக பாருங்கள், எவ்வளோ செடிகள். இந்த ரோ ஃபுல்லாகவே கத்திரி செடி தாங்க. விதவிதமான கத்திரி எல்லாம் அப்படியே கொத்து கொத்தாக வந்து பிஞ்சுகள் விட்டுருக்காங்க. நான் வந்து போன வருஷம் தைப்பட்டம் ஆடி பட்டத்தில் இந்த மாதிரி கொத்து கொத்தாக பார்க்கல. கத்திரிக்காய் இருந்தது எல்லா செடியிலையும் ஒன்று ரெண்டு. ஆனால் இந்த பட்டத்தில் தான் கொத்து கொத்தாக காய்ச்சிட்ருக்கு. பிஞ்சுகள் நிறையா விடுவாங்க, ஆனால் இருந்தாலும் ஒன்று ரெண்டு அந்த மாதிரி ஒவ்வொரு செடியில் காய்ச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி மொத்த மொத்தமாக இந்த ஆடி பட்டத்தில் தான் காய்ச்சிட்ருக்காங்க. இன்னும் அறுவடை எடுக்கலைங்க. இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் நம்ம அறுவடை எடுக்கலாம். ஏன்னா நம்ம வீட்டு கத்திரிக்காய் ஒரு க்ரீன் கலர் மாதிரி இருக்கும். அது நல்ல பெரிய சைஸாக இருக்கும். லாஸ்ட் ஒரு ஒன் வீக் முன்னாடி எடுத்திருந்தேன் நான். அதனால வெயிட் பண்ணலாம். அதனால ஒரு கத்திரிக்காய் போட்டால் கூட போதும், நமக்கு போதுமானதாக வரும். அதனால் வெயிட் பண்ணுவோம். எல்லா செடியிலையும் பாருங்கள் கத்திரி பிஞ்சுகள் தான். ஒரு சில செடிகள் ரெண்டு ரெண்டாக இருக்காங்க, ஒரு சில செடிகள் ஒன்றா இருக்காங்க. கடையில் வாங்கின செடிகள் எல்லாமே வச்சுருக்கேன், வந்திருக்காங்க, இன்னும் பிஞ்சுகள் விடலை. இது எல்லாம் நம்ம விதைகளில் போட்ட செடிகள் அத்தனையுமே பிஞ்சுகள் விட ஆரம்பிச்சிட்டாங்க. கடையில் வாங்குகிற செடியில் இப்போ தான் பிஞ்சுகள் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே நம்ம தோட்டத்தில் வண்டுகளும் வர ஆரம்பிச்சிட்டாங்க நம்முடைய காய்கறியை பார்க்குறதுக்கு. இந்த செடியிலேயே ஒரு ஒம்பது பிஞ்சு இருக்குங்க. அதில் ரெண்டு மட்டும் பெருசாக இருக்கும். ஒரு ரெண்டு நாளில் மூணு நாளில் அறுவடை பண்ணிடலாம். அதை செடிகளுடைய வளர்ச்சி ரொம்ப பெருசாக இருக்குது, நல்லா படர்ந்துருக்கு. நம்ம தோட்டத்தில் கத்திரி செடிக்கு இனி பஞ்சமே இல்லைங்க. நிறைய கத்திரி வந்து வந்தாச்சு. நாற்று எல்லாத்தையும் பிடுங்கி நான் நடணும். நான் நம்ம கொடுக்குற உரங்கள் நம்ம செடிகளுக்கு போதுமானதாகவே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் நான் சொல்கிற இந்த உரங்கள் கொடுத்தாலே போதும். நம்ம செடிகளை பாருங்கள், பிஞ்சுகளும் பூக்களும் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி. நான் லாஸ்ட்டாக கொடுத்தது மாட்டு சாணம் தாங்க கொடுத்தேன். மழை பெய்யும் பொழுது கொடுத்துருந்தேன். அப்படியே கொண்டு வந்து எல்லாத்துக்கும் அடிப்பகுதியில் போட்டிருந்தேன். மேலே வந்து சாம்பல் உரம் போட்டிருந்தேங்க. பூச்சி மருந்து எதுவுமே நான் இந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளாக நான் செடிகளுக்கு பூச்சி தாக்குதலும் இல்லை, பூச்சி மருந்து நான் அடிக்கவும் இல்லை. மாவு பூச்சி எந்த பூச்சியுமே நம்ம தோட்டத்தில் இல்லைங்க.
பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கா மாதிரி. ரொம்ப கத்திரி பிஞ்சுகள் உங்களுக்கு தெரியலையான்னு தெரியல. ஏன்னா குட்டி குட்டியாக நிறைய வராங்க. ஃபோக்கஸ் பண்ணி எடுக்க முடியல. ஏன்னா நிறைய பக்க கிளைகளோட நிறைய பிஞ்சுகள் இருக்காங்க. களை செடிகள்லாம் பிடுங்கிடலாம். ஏன்னா களை செடிகள் இருந்தால் நம்ம சத்து குறைபாடு வந்துடும் செடிகளுக்கு. எங்கெங்கே களை செடிகள் நம்ம பார்க்குறோமோ அப்படியே அதெல்லாம் கையில் பிடுங்கிட்டே வந்துடுங்க. அப்படியே ஒரு பார்வை பார்த்துருங்க. எங்கேயாவது பூச்சி தாக்குதல் தாக்குதல் இருந்தால் அதையும் அப்படியே ரிமூவ் பண்ணிவிடுங்க. சின்னதாக இருந்தால் நம்ம கையிலே நசுக்கி விடுங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.